ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். எனக்கு வீடியோவில் 1 லட்ச ரூபாய் நான் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கின பணத்தை எப்படி 3 மாதத்தில் அடைச்சி முடித்தேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் money saving, gold saving, debt problem வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வட்டிக்கு கடன் வந்து எல்லாரும் ஆசைப்பட்டு வாங்குறது கிடையாது. மோஸ்ட்லி வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி டைமில் தான் இது மாதிரி வந்து வட்டிக்கு பணம் வாங்குறாங்க. நிறைய பேர் வந்து மெடிக்கல் எமர்ஜென்சியை தவிர வேறு எதுக்கெல்லாம் பணம் வட்டிக்கு வாங்குறாங்கன்னா படிப்புக்காகவும் மேரேஜுக்காகவும் தான் நிறைய பேர் வந்து வட்டிக்கு பணம் வாங்குறாங்க. வட்டின்னு பார்த்திங்கன்னா 1 ரூபாலேருந்து 10 ரூபா வட்டி வரையும் கொடுக்குறாங்க நிறைய பேர். அந்த வட்டி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த வட்டியை எப்படி சொல்லுவாங்கன்னா பைசான்னு சொல்லுவாங்க. 1 பைசா வட்டி, 2 பைசா வட்டி அப்படின்னு தான் அவங்க லாங்குவேஜில் சொல்கிறது. நம்ம வந்து 1 ரூபா வட்டி, 2 ரூபா வட்டின்னு நம்ம நார்மல் பர்சன்ஸு நம்ம அந்த வட்டியை மென்ஷன் பண்ணுறோம். இதை தவிர்த்து வந்து வட்டி வந்து என்னென்ன டைப் இருக்குன்னா மீட்டர் வட்டி, கந்து வட்டி, ஸ்பீடு வட்டி, வார வட்டி, அவர் வட்டின்னு நிறைய வட்டி இருக்குது. இந்த வட்டியெல்லாம் வந்து நான் கேள்விப்பட்டது தான். ஆனால் வந்து நான் வாங்கினது இந்த பைசா வட்டி, இந்த 1 ரூபா 2 ரூபா இது மாதிரி பைசா வட்டி தான் நான் வாங்கியிருக்கேன். இது மாதிரி வந்து வட்டிங்களெல்லாம் நான் கேள்வி தான் பட்டிருக்கேன். இது மாதிரி வந்து வட்டிக்கு வாங்கி நிறைய பேர் அவங்க தேவை அல்லது எமர்ஜென்சி டைமில் வாங்கி மாட்டிக்கிறாங்க. இந்த நேரத்தில் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்ல விரும்பிக்கிறேன். நம்ம வட்டிக்கு வாங்குறோன்னா அந்த வட்டியை நம்மளால் கட்ட முடியும், அசலும் சேர்த்து அடைச்சிட முடியும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வாங்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் வந்து நம்ம அந்த பணத்தை வட்டிக்கு வாங்கிட்டு கட்ட முடியாமல் நம்ம ஒரு தவறான முடிவு எடுக்காமல் இருக்கிறதுக்கு வட்டிக்கு வாங்காமையே இருக்கலாம். வட்டின்றது பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தையே அழிக்கக்கூடிய ஒரு பெரிய சுழல் மாதிரி. நம்ம வட்டிக்கு வாங்கிட்டு அதை கட்ட முடியலன்னா அது நம்மளையே அழிச்சிடும். நான் வந்து 1 லட்ச ரூபாய் வட்டிக்கு வாங்கியிருந்தேன் என் மெடிக்கல் எமர்ஜென்சி டைமில். அதை நான் எப்படி 3 மாதத்தில் அடைச்சேன், எந்த சுச்சுவேஷனில் நான் அந்த பணத்தை கொடுத்து முடித்தேன் அப்படின்றத உங்கள் கூட டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். இந்த 1 லட்ச ரூபாய் பணம் வந்து நான் வட்டிக்கு எப்போ வாங்கினேன்னா மெடிக்கல் எமர்ஜென்சி டைமில் தான் வாங்கினேன். எங்கள் வீட்டில் ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. அந்த டைமில் எனக்கு 1 லட்ச ரூபாய் தேவைப்பட்டப்போ நான் இந்த 1 லட்ச ரூபாய் வாங்கினேன். அதுவும் வந்து 3 ரூபாய் வட்டி, அதாவது 3 பைசான்னு சொல்லுவாங்க. எப்போவுமே வந்து அவங்க 5 ரூபாய் வட்டிக்கு தான் கொடுப்பாங்க. நாங்கள் தெரிஞ்சவங்கன்றதுனால 3 ரூபாய் வட்டிக்கு அவங்க கொடுத்தாங்க. 1 லட்ச ரூபாய் கொடுத்துட்டு 3000 ரூபாய் வட்டி கொடுங்கன்னு சொல்லி அவங்க சொல்லலை. ஒரு பத்திரம் ஒன்று ரெடி பண்ணி அந்த பத்திரத்தில் நான் சைன் போட்டு எனக்கு 2 பேர் வந்து கேரண்டி சைன் போட்ட பிறகு தான் அவங்க எங்களுக்கு அந்த 1 லட்ச ரூபாய் தந்தாங்க. 1 லட்ச ரூபாயில் எனக்கு 97,000 தான் கையிலேயே கொடுத்தாங்க. அந்த மாதத்து வட்டி 3000 ரூபாய் பிடிச்சிக்கிட்டு தான் கொடுத்தாங்க.
1 லட்ச ரூபாய்க்கு 3 ரூபா வட்டின்னா 3000 ரூபாய் மாதம் கட்டணும். 3000 ரூபாய் வந்து நாங்கள் ஒரு 6 மாதமாக கட்டிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் 2022 மே மந்த்து வாங்கினேன், ஏப்ரல் வரலும் கட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் மெடிக்கல் எமர்ஜென்சி ஆனதுனால எங்களால் அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியல. வட்டி மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இப்படி கண்டினியூஸாக மாதம் மாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள். ஒரு மாதம் வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதாவது வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு சேல்ரி வர்றதுக்கு லேட் ஆனதுனால ஒரு 5ஆம் தேதி கொடுக்குறவங்க 10ஆம் தேதி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அவங்க 5ஆம் தேதியை வந்து எங்களை ஒரு மாதிரி பேசிட்டாங்க. 5ஆம் தேதி வட்டி கொடுக்கணுமே இன்னும் தரலேன்னு, இது மாதிரி சேல்ரி எங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக வந்திருக்கு, 10ஆம் தேதி தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு சேல்ரி லேட்டாக வரும், 10ஆம் தேதி தான் இந்த மாதம் வரும்னு சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் பொறுத்துக்குங்க, இன்னும் 5 நாள் தானே தரேன்னு சொன்னால் அவங்க ஒரு மாதிரி இதுக்கு தான் உங்களுக்கெல்லாம் கொடுக்குறது கிடையாது அப்படி இப்படின்னு பேசுனதுனால ரொம்ப ஹர்ட் ஆகிட்டேன் நான். ஏன்னா நான் தான் போய் டைரெக்டாக வாங்கினது, என் ஹஸ்பண்டு கூட கிடையாது. நான் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டு இவ்வளோ நாள் கண்டினியூஸாக நம்ம வட்டி தரோம், ஒரு மாதத்தில் ஒரு 5 நாள் பொறுத்துக்க முடியாது, இவங்க இப்படி பேசிட்டாங்களே, இந்த வட்டியும் அசலும் சேர்த்து கொடுத்தே ஆகணுன்ற வைராக்கியம் எனக்கு வந்துடுச்சு. எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு நான் அப்போ தான் வந்து சீட்டு எனக்கு போய்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி வந்து நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் வந்து இவங்க இப்படி பேசுனதுனால இன்னொரு சீட்டு எப்போ ஸ்டார்ட் ஆகும்னா அவங்க இன்னும் ஒரு மாதம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டாண்ட சீட்டு போடுற இடத்துல என்ன பண்ணுறது, ஒரு மாதம் ஒன்றும் பொறுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட என்ன பண்ணேன், இந்த வட்டி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட எனக்கு 3 மாதம் டைம் கேட்டேன். 3 மாதம் வந்து என்னால் வட்டி உங்களுக்கு கொடுக்க முடியாதுங்க, நான் வட்டியோடு சேர்த்து அசலும் உங்களுக்கு 1,09,000 ரூபாய் நான் கொடுத்துட்றேன், எனக்கு 3 மாதம் ஒன்றும் வட்டி கேட்காதீங்க, நான் கொடுத்துட்றேன்னு சொல்லி நான் கொஞ்சம் பொலைட்டாகவே பேசிட்டேன். மனசுக்குள்ளே எனக்கு பயங்கரமான டென்ஷனு, நம்மளை இப்படி ஒரு அசிங்கப்படுத்திட்டாங்களே, இவங்க முன்னாடி நம்ம எப்படியாவது அந்த பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் பேசிக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட மனசுலேயே வச்சுக்கிட்டு நான் நார்மலாக பொலைட்டாக பேசி 3 மாதத்தில் உங்கள் வட்டியும் அசலும் சேர்த்து கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு 3 மாதம் டைம் கேட்டேன். அதனால் எனக்கு வந்து அவங்க 3 மாதம் டைம் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே டிசம்பர் மந்த்து வந்து பழைய சீட்டு முடிஞ்சு ஜனவரி எனக்கு வந்து 2023 புது சீட்டு ஸ்டார்ட் ஆகுது. அப்போவே வந்து நான் 2 சீட்டு போடுறேன். ஆல்ரெடி வந்து முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ஒரு சீட்டை நான் 78,000 ரூபாய்க்கு எடுத்து அந்த 4 லட்ச ரூபாய் கடனை அடைச்சேன்னு சொல்லிட்டு. என் வீடியோவை கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நான் 2 சீட்டு போட்டு ஒரு சீட்டை நான் 78,000க்கு எடுத்து 4 லட்ச ரூபாய் கடனை நகையோடு சேர்த்து அடைச்சேன்னு. ரெண்டாவது சீட்டு ஒன்று, அந்த ரெண்டாவது சீட்டு தான் இது. வட்டிக்கு 1 லட்ச ரூபாய் வாங்கினதை இந்த ரெண்டாவது சீட்டு எடுத்து தான் அடைச்சேன். ஜனவரி மாதம் ஏழை சீட்டில் ஜாயின் பண்ணுறேன். 1 லட்ச ரூபாய் 20 மாதம் 20 பேர் இருப்பாங்க அந்த ஏழை சீட்டில்.
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச். ஜனவரியில் 3500 ரூபா, அதாவது எவ்வளோன்னா 70,000 கைக்கு வரா மாதிரி ஏலம் போச்சு. எனக்கு அது ரொம்ப அதிகமாக ஏலம் போன மாதிரி இருந்துச்சு, நான் எடுக்கலை. ரெண்டாவது வந்து எப்போவுமே யார் சீட்டு பிடிக்கிறாங்களோ அவங்க எடுத்துப்பாங்க. 5000 ரூபாய் அவங்களுக்கு கொடுத்துடணும் ரவுண்டாக. மூணாவது சீட்டு எப்படியாவது நான் ரொம்ப ப்ரேயர் பண்ணிக்கிட்டே போனேன், எப்படியாவது எனக்கு ஒரு 85,000 அப்படி வந்தால் கூட போதும், கடவுளே எங்களை இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்க, நான் அந்த பணத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நான் ரொம்ப ப்ரேயர் பண்ணிக்கினே போனப்போ அந்த டைமில் ஏலம் கேட்க நிறைய பேர் வரவே வரல. ரெண்டே ரெண்டு பேர் தான் இருந்தோம். அதனால் எனக்கு மார்ச் மந்த்து 4300 ரூபா நான் வந்து கட்டுறா மாதிரி ஏலம் போச்சு. அதாவது வந்து 86,000 ரூபாய் கைக்கு வரா மாதிரி. 4300 ரூபான்னா 700 ரூபா தான் தள்ளு போச்சு ஏலம். அப்போது 4300 20 பேர் போட்டால் 86,000 ரூபாய் கைக்கு வரா மாதிரி இருந்துச்சு. 86,000 ரூபாய் நான் எடுத்துட்டேன். ஏன்னா வந்து இவங்களுக்கு 3 மாதத்தில் கொடுக்கணும். நான் வந்து டிசம்பரில் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன் 3 மாதத்தில் கொடுக்கணுன்ட்டு. அதனால் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்சில் கம்பல்சரி நான் சீட்டு எடுத்தே ஆகணுன்னும் பொழுது தான் ரொம்ப ப்ரேயரோடு போய் நான் கேட்டப்போ எனக்கு 86,000 வந்துச்சு. 86,000 ரூபாயில் என் ஹஸ்பண்டு சேல்ரி அந்த டைமில் வாங்கிக்கிட்டு இருந்தார். நம்ம மற்ற செலவு எதனாலும் அப்படியே வச்சுக்கலாம், அந்த சேலரியிலேருந்து ஒரு 14,000 ரூபாய் எடுத்து இதில் போட்டு 1 லட்ச ரூபாவை மாற்றிலான்ட்டு 86,000 ப்ளஸ் 14,000 ரூபாய் என் ஹஸ்பண்ட் சேலரியிலேருந்து போடுறேன். நம்மளுக்கு வந்து ஒருத்தங்க இது மாதிரி நம்மளை சீப்பாக பேசிட்டாங்க, இவ்வளோ கரெக்டாக கொடுத்து கூட நம்மளை ஹர்ட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம எப்படியாவது அடைச்சி ஆகணுன்ற ஒரு வைராக்கியம் வந்துடும் பார்த்தீங்களா? அது மாதிரி எனக்கு வைராக்கியம் வந்துடுச்சு. 86,000 ரூபாயில் ஹஸ்பண்ட் சேலரியிலேருந்து எப்படினாலும் அதை மற்றது மேனேஜ் பண்ணிக்கலாம், வீட்டு செலவை 14,000 ரூபாய் அந்த சேலரியிலேருந்து எடுன்னு போட்டு 1 லட்ச ரூபாவாக மாற்றிட்டேன். நான் வந்து வீட்டு செலவில் அப்பப்போ ஒரு 1000 ரூபாய் அது மாதிரி நான் எப்போவுமே சேர்த்து வைக்கிறது உண்டு. அது வந்து என் ஹஸ்பண்டுக்கு தெரியாது தான் நான் சேர்த்து வைப்பேன். அதெல்லாம் 1000 ரூபாய் 500 ரூபாய்லாம் எடுத்து வச்சிருந்து ஒரு ரவுண்ட் அமௌண்ட் வச்சுன்னு இருப்பேன். 5000 10,000ன்னு வச்சுன்னு இருப்பேன். அந்த டைமில் வந்து என்கிட்ட ஒரு 10,000 ரூபாய் கையில் இருந்துச்சு. என் ஹஸ்பண்டை பொறுத்தவரைக்கும் 1 லட்ச ரூபாய் தான் நான் வச்சுருக்கேன்னு தான் அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார். ஆனால் அவருக்கே தெரியாத நான் ஒரு 10,000 ரூபாய் வச்சு 1,09,000 ரூபாய் அவங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு கடனை அடைச்சிட்டு என் பத்திரத்தையும் நான் திருப்பி வாங்கிக்கிட்டு வந்தேன். அதான் அவங்கக்கிட்ட சொன்னேன், நீங்கள் அது மாதிரி பேசிட்டீங்க, அந்த ஒரு வைராக்கியம் தான் நான் பணத்தை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். பணம் வந்து எப்போனாலும் நம்ம சம்பாரிச்சிடலாம், ஆனால் வந்து இது மாதிரி ஹர்ட் பண்ணி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவரையும் அவங்கக்கிட்ட நான் வந்து பணம்னு கை நீட்டந்தே கிடையாது. நான் அடைச்சி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது, இதுவரையிலும் அவங்கக்கிட்ட நான் பேசுனதும் கிடையாது. எங்கள் வீட்டாண்ட இருக்கவங்கக்கிட்ட நான் பத்திரத்தையும் வாங்கின்னு வந்துட்டேன். 1,09,000 ரூபாய் 3 மாதத்தில் நான் அடைச்சி முடிச்சிட்டேன். இது மாதிரி வந்து நீங்கள் வட்டிக்கு வாங்கி இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டாண்ட ஏலச்சீட்டு பிடிக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ஏலச்சீட்டு போடலாம். வட்டிக்கு வாங்கினவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு 3 மாதம் டைம் கேட்டு இது மாதிரி நான் 3 மாதம் வட்டி அசலும் சேர்த்து தந்துடுறேன்னு ஒரு நம்பிக்கையான வார்த்தையை பேசி அவங்கள சம்மதம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த 3 மாதத்துக்குள்ளே ஏலச்சீட்டு போட்டு எடுத்து நீங்கள் அடைக்கலாம். அல்லது இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, இந்த நகை அடமானம் வைக்கலாம். நகை நம்ம வந்து சும்மா வீட்டில் வச்சுக்கிட்டு வட்டிக்காரங்களுக்கு நம்ம அப்பப்போ பதில் சொல்லி அசிங்கப்படுறதோட நம்ம வீட்டில் இருக்கிற நகையை கொண்டு போய் கௌரவமாக நம்ம பேங்க்கில் வச்சுட்டு அந்த பணத்தை எடுத்து வட்டிக்காரங்களுக்கு கொடுத்து கடன் அடைக்கலாம். கவர்மெண்ட் பேங்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா 35 பைசா தான் வட்டி, 1 ரூபா வட்டி கூட கிடையாது. அப்படின்னும் பொழுது நம்ம 5 ரூபா 10 ரூபா வட்டியில் மாட்டிக்கிட்டு இருந்தால் நம்ம நகையை எடுத்துகிட்டு போய் வச்சு கூட நம்ம பணம் ரெடி பண்ணி கடனை அடைக்கலாம். இன்னொன்று ஏலச்சிட்டு இது மாதிரி நீங்கள் அடைக்கலாம். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மகளிர் குழு உங்கள் வீட்டாண்ட இருந்தாங்கன்னா, நீங்கள் மகளிர் குழுவில் இருக்கீங்கன்னா மகளிர் குழுவில் நம்ம சேமிப்பு பணத்தையே நம்மளுக்கு வட்டிக்கு கொடுப்பாங்க. அந்த பணத்தை வாங்கி நீங்கள் கடன் அடைக்கலாம். நாலாவது என்ன பண்ணலான்னா, நீங்கள் இது மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனி நிறைய பேர் இருக்காங்க, மாதம் மாதம் கட்டுறா மாதிரி, அது மாதிரி கூட நீங்கள் வாங்கி கடனை வட்டிக்கு வாங்கினதை அடைச்சிடலாம். இதெல்லாம் வந்து ஆப்ஷன். இந்த ஆப்ஷனில் ஏதாவது கண்டிப்பாக ஒரு ஆப்ஷன் உங்ககிட்ட இருந்தே ஆகும். ஏன்னா வந்து எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன் இருக்கும். வார வாரம் வந்து இந்த ஃபைனான்ஸ் விடுவாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கூட நீங்கள் பேசி மாதமான நான் கட்டுறேன்னு சொல்லி வாங்கி அந்த பணத்தை நீங்கள் வட்டிக்கு அதிகமான வட்டியில் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை அடைச்சி முடிக்கலாம். ஒரு ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு வேலைக்கு போகாமல் இது மாதிரி ஆப்ஷன்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம ஹஸ்பண்டு வீட்டுக்கு கொடுக்குற சேலரியிலே இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கடனை அடைக்கிறதுக்கு ஒரு ஐடியா பண்ணலாம். நம்ம வேலைக்கு போகலனாலும் ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு ஹஸ்பண்டு கொடுக்குற பணத்தை புத்திசாலித்தனமாக யோசித்தா நம்ம வேலைக்கே போகாமல் வீட்டிலேருந்தே கடனை அடைச்சி முடிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.